மதுரை கலெக்டர் ஆபீஸில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் கலெக்டர் சங்கீதா தலைமையில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். நெல் கொள்முதல் நிலையங்களில் உள்ள கான்ட்ராக்டர்கள் மற்றும் தொழிலாளர்கள் மூட்டை ஒன்றுக்கு 60 ரூபாய் வரை லஞ்சம் கொடுக்க வேண்டும் என மிரட்டல் விடுப்பதாக புகார் கூறினர். அதற்கு லஞ்சம் கொடுக்கக்கூடாது என கலெக்டர் கூறினார். எதற்காக நீங்கள் லஞ்ச பணம் கொடுக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார். மேலும் லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரத்தோடு வந்து புகார் அளியுங்கள், நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பேன் என உறுதியளித்தார்.
வீட்டு வாசல்ல வந்து தகராறு பண்ணாங்க, வீடியோ இருக்கு. அதாவது இல்ல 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 நான் கேக்குறது எங்க வீட்டுல 87 மூடை நெல் போட்டிருக்கோம், நாங்க லஞ்சம் கொடுத்துருக்கோம். எங்க நான் ஜிபே தான் பண்ணி விட்டுருக்கேன் காசு. அப்ப நான் தானே சொல்லணும். நான் 40 பேரை கூட்டிட்டு வந்து எப்படி சொல்ல முடியும்?
இல்லம்மா, நீங்க கொடுத்தீங்கம்மா, உங்களை அடிச்சாங்க இல்லையா? உங்களை வீட்டுல வந்து அடிச்சாங்கன்னு சொன்னீங்கல்ல, பிரச்சனைக்கு வந்தாங்கல்ல, அது கம்ப்ளைண்ட் இப்ப கொடுங்க.
பிரச்சனைக்கு வந்தாங்க வீட்டு வாசல்ல.
நான் அவங்க யாருன்னு நான் இப்ப நடவடிக்கை எடுக்கிறேன். போலீஸ் மூலமா நடவடிக்கை எடுக்கிறேன். கம்ப்ளைண்ட்
கம்ப்ளைண்ட் எல்லாம் ஏற்கனவே கொடுத்துட்டோம். ஆர்எம்க்கும் பிசிக்கும் தெரியும். ஆர்எம் பிசி ரெண்டு பேத்துக்கும் தெரியும். கம்ப்ளைண்ட் அப்பயே போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டா நடவடிக்கை இல்லை. ஆர்எம்மும் பிசிக்கும் தெரியும். நீங்க ஆர்எம்மையும் பிசியும் விசாரணை பண்ணுங்க, விவசாயிகளை விட்டுருங்க. ஆர்எம் பிசிக்கு எல்லாமே தெரியும்.
அதாவது ஊர்ல இருக்கிற தாதாக்கள் தான் வந்து எடுத்து நடத்துறது. தாதாக்களை எடுத்து கொடுக்கணும்னா வீட்டு வாசலுக்கு வராங்க. 50 பேர் எங்க வீட்டு வாசல் நிக்கிறாங்க வீடியோல. 50 பேர் சேர்ந்து என் புருஷனை என்னை வெட்டிட்டா யார் பொறுப்பு? யார் வந்து கொடுப்பா நேரடி புகார்? இப்ப எங்களோட கோரிக்கை வந்து அரசு 10 ரூபா வந்து இவங்களுக்கு கொடுக்குறீங்களே லோடு மேனுக்கு, அந்த 10 ரூபாய் எங்களுக்கு வேணும்.
அட்டண்டன்ஸை கொண்டு வர சொல்லுங்க.
நாங்க 23 ரூபா கொடுத்துருக்கோம்.
ஆர்எம் அட்டண்டன்ஸை கொண்டு வர சொல்லுங்க. இங்க யாருக்கு அவங்க பணம் கொடுக்குறாங்க அட்டண்டன்ஸ் கொண்டு வர சொல்லுங்க. எத்தனை தொழிலாளி வேலை பார்த்தாங்க?
நீங்க காசு கொடுக்க வேண்டாங்க, உங்களை நான் கொடுக்க சொல்லல. உங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க, நீங்க கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்கல்ல.
மேடம், தாழ்மையோட கேட்டுக்கிறேன், இந்த இடர்பாடுகள் எல்லாம் அப்படிதான் நீங்க பணம் வாங்கி இந்த இடர்பாடுகளை கலெக்ஷன் இது பண்ணுங்க.
சார், நான் திரும்பவும் சொல்றேன் சார், அந்த துறையில நான் வேலை பார்த்தேன் சார். அங்க ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டரா இருந்திருக்கேன் சார். அதனாலதான் சொல்றேன், தயவு செஞ்சு நீங்க கொடுக்காதீங்க, அது நடக்கும்னு நான் சொல்றேன். எல்லாத்தையும் ஓப்பனா வெளியே பேச முடியாது சார்.
மேடம், உள்ளூர் தொழிலாளி மேடம்
எல்லாத்தையும் வெளியே ஓப்பனா பேச முடியாதுங்க சார். ஒரு கூலின்றது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கொடுக்கறது, அது புரியுதுங்களா? அந்த கூலியை வந்து அவன் இங்க ஏத்தி விட்டு ரைஸ் மில்ல இருந்து இறக்கி திரும்ப குடோனுக்கு வர்ற வரைக்கும் சேர்த்து அவருக்கு 10 ரூபாய். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 5 ரூபாய் தான் கொடுக்குறான். அப்ப என்டையர் இவெண்ட் முடிஞ்சாதாங்க அவங்களுக்கு காசு கொடுக்க முடியும். அவன் 2 நாள் வேலைக்கு போயிட்டு 3ஆம் நாள் வேலைக்கு வரமாட்டான். அப்ப யார் பேர் பண்றது அந்த நஷ்டத்தை? அதனால நிறைய அதுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் உங்ககிட்ட இங்க டிஸ்கஸ் பண்ண முடியாது, புரியுதுங்களா?
அதை டிஸ்கஸ் பண்ண வேண்டாம் மேடம். அந்த இதெல்லாம்
அதனால அரசுக்கு தெரியுங்க. அரசு எல்லாத்தையும் தெரிஞ்சு எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சு அவனுக்கு எப்படி கட்டுப்படி ஆகும் தெரிஞ்சுதான் அரசு வேலை வாங்கிட்டு இருக்குது. அதனால தயவு செஞ்சு நீங்க கொடுத்துட்டு அவனுக்கு இறக்கப்பட்டு நான் கொடுத்துட்டேன்னா சொல்லாதீங்க.
இறக்கப்பட்டு கொடுக்கல மேடம், எங்களை கட்டாயப்படுத்துறாங்க.
அப்புறம் ஏன் நீங்க கஷ்டப்படுறீங்க? நீங்க கொடுக்காதீங்க. உங்களை யாரு கட்ட நடக்கலன்னு என்கிட்ட சொல்லுங்கன்னு நான் சொல்றேன் இல்லையா?
இல்லைன்னா எங்களுக்கு நடக்காது, வேலை நடக்காது.